பொன்னார் மேனியனே புலித்தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை துதிப்பேனே. பொன்னார் மேனியன் என்று அழைக்கப்படுகின்ற சிவபெருமானை அலங்கரிக்கின்ற மலராக சரக்கொன்றை என்று சொல்லக்கூடிய இந்த கொன்றை மலர்கள் சிவபெருமான் விரும்பி அணிகின்ற மலராக தேவார பாடல்களிலே காணப்படுகிறது. பொன்னார் மேனியனே புலித்தோலை அறக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல், மின்னார் செஞ்சடை மேல் மின்னல் போன்ற ஒளி வீசுகின்ற செம்மையான சடைமேல் மிளிர்கின்ற கொன்றை மலரை அணிகின்ற சிவபெருமான் என்று சிறப்பித்து பாடுகின்ற இந்த கொன்றை மலர்கள் இப்பொழுது காடுகளில் எங்கெங்கும் பூத்து குலுங்குகின்றன. பூத்து குலுங்குகின்ற இந்த காட்சி ரம்மியமான காட்சியாக இருக்கிறது. பொன்னிறத்திலே இருக்கின்ற இந்த பூக்கள் வாசம் மிக்கது. வண்டுகள் விரும்பி வந்து தேனை உண்ணக்கூடியது. இது தாவரவியல் படிக்கின்ற மாணவர்களுக்கு பெபேசி குடும்பம் என்று அழைக்கப்படுகிறது. இதனுடைய கட்டைகள் நல்ல மரச்சாமான்கள் செய்வதற்கும் உதவுகின்றது. ஆகவே இந்த மலரை இந்த ஒரு சீசனில் மட்டும் எப்பொழுதும் காடுகளில் பார்க்க முடிகிறது. அந்த தரையின் கீழே பொன் துகள்கள் விழுந்திருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி.